பூரா தோப்பில் வச்சிருந்த பூரா நொறுக்கி விட்டுருச்சு எலுமிச்சை தவிர அம்மட்டையுமே. ஆமாம், வாழை சேதத்தை பாருங்க, என்ன ஊர் உள்ளே வந்துருச்சு. இங்க வாங்க சார், அதில் தான் போயிருக்கு அந்த வீட்டு பக்கத்தில். வா, இந்த திருவிடபுரம் பகுதியில் வந்து முழுசாக விவசாயம் தான் இருக்குது. வேறு ஃபேக்ட்ரி கிடையாது, தொழில் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கப்பக்கிழங்கு போட முடியல, பன்னி வந்து தின்னுட்டு போயிருது. அப்பப்போ ஒரு சீசனுக்கு ஒரு மாசல் போடுவோம். பனை மரம் இருக்குது, சுற்றி பாருங்கள், பனங்கிழங்கு போட முடியல, பன்னி தின்னுட்டு போயிருது. வாழை போட்டிருக்கோம், யானை வந்து போய்ட்டு அட்டூழியம் பண்ணிட்டு போயிருது. என்ன செய்ய நாங்கள் சொல்லுங்கள்? உங்கள் சொல்லி பொதுமக்கள் என்ன? ஆமாம், ஊடு பயிராக தான் விட்டுருக்குது. எலுமிச்சைக்குள்ளே தென்னக்குள்ளே வாழையை விட்டுருக்கோம், அது ஒன்றும் இல்லாமல் சொல்லி முடிஞ்சு. எல்லா அதிகாரியும் வாரியே சார், எல்லா அதிகாரியும் வாரியா வந்து அந்த நேரத்தில் கதையை இது பண்ணிட்டு போயிருதிய.
எல்லாம் அன்னைக்கு சொன்னாப்ப நாங்கள் எல்லாரும் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணோம், எல்லாம் வந்தோம். இல்லை, இப்போ ஒரு வாரமாக இப்போ இந்த சைடு இருக்கவே இல்லை.
ஆமாம், இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள் நீங்கள்.
நாங்கள் மேலே இல்லை சார், இந்த சைடு இல்லை
இல்லை லேண்டை எடுத்துக்கோங்க கவர்மெண்ட்டுக்கு.
இதுக்கு என்ன
சார்.
ஆமாம்
பாதுகாப்பு இருக்கு?
நாங்கள் முயற்சி பண்ணி மேக்ஸிமம் வராத அளவுக்கு
முயற்சி பண்றது கிடையாது.
ஆமாம், இல்லை இல்லை, இது வந்து கண் துடைப்பு சார்.
அந்த யானையை அப்புறப்படுத்த ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் தான் காட்டியிருக்கேன், என்ன நிறைய இருக்குது.
உங்களுக்கு ஒத்துழைப்பு நாங்கள் பண்ணுறோம் சார்.
ஆமாம்
சார், ஆமாம், நாங்கள் பண்ணுறோம்.
ஒத்துழைப்பு கொடுக்குறீங்கன்னா
ஐயா, இதை பண்ணி கொடுக்கல அப்படின்னா
ஆள் ஸ்டாஃப்லாம்
பாதிப்பு ஆகுதுல.
இல்லை, அது எப்போ வருது போகுதுன்னு
நாங்கள் வந்து அதை இது பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணுவோம்.
நம்ம என்ன சார் செய்ய?
நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? நாங்கள் நைட்டு எத்தனை மணிக்கு வருது போகுதுன்னு நம்ம பார்க்க முடியுமா?
2 மணி 1 மணிக்கு என்ன செய்ய சொல்லுங்க? இந்த தோப்புக்குள்ள வந்து
நாங்கள் மேக்ஸிமம் முயற்சி பண்ணி தடுத்துட்டு
வந்து ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஆமாம்,
சார் வந்துகிட்டே தானே இருக்குது.
சார். உங்களோட
எங்கே யார் சார் வாரா?
5 நாள் 10 நாளைக்கு
யாருமே வரமாட்டேக்காங்க.
உங்களுடைய உழைப்பு எல்லாமே
ஒருக்கா வந்தாச்சு.
நீங்கள் வார நேரத்துக்கு வாரியா காரியத்தை
சார்,
ஏதாச்சும் உயிர் சேதம் ஆனா மட்டும்தான் நீங்க இவ்வளவு தூரம் சுத்தி வந்திருக்குது.
முடிச்சுட்டு போயிருதிய. ஆமாம்,
அதுல நஷ்டேடு என்ன 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா அந்த 1000 ரூபாய் வச்சு என்ன செய்ய?
இதே இது
தண்ணி கூட ஒரு நாள் வீட்டுக்கு வீடு வந்து 2-3 பேரும் அடிச்சு போட்டாச்சுன்னா
விவசாயம் இந்த ஏரியாவில் வந்து முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும்தான் சார். வேற இல்லைன்னா ஒரு தொழில் ஆரம்பிச்சு விடுங்க, விவசாயத்தை ஓரங்கிட்டு வாரிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது. அரை கிலோமீட்டர் கூட இருக்குது, அரை கிலோமீட்ரு.
இருக்காது,
இருக்காது.
இங்கே
ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும்.
என்ன இருக்குல்ல
பார்த்தீங்கன்னா கொல்லம் என்கேஜிலேருந்து இங்கே இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்காது.
கோயில் ஊருக்கு அதுக்கு 100 இதே என்ன பண்ணலாம் சார்?
ஆமாம், பக்கத்தில் உச்சிமாளியம்மன் கோயில் இருக்குது, பக்கத்தில் ஊர் இருக்குது.
நீங்க ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு அப்புறப்படுத்தினா தான் பிடிச்சிக்க முடியும் சார்.
முழுக்க முழுக்க விவசாயம் மட்டும்தான் அந்த ஏரியாவில் போய்கிட்டு இருக்கிறத தவிர ஃபேக்ட்ரி எந்த தொழிலும் கிடையாது.
மற்றபடி கும்கி யானை கொள்றது இல்லைன்னா இதுக்கு ரெமடிஸே இல்லை. ஏன்னா மேக்க எல்லாமே அழிச்சிருது, நெல் அழிச்சிருது,
ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ காலமாக அந்த கோரிக்கை தான்
ஒரு
தென்னை
வச்சுக்கிட்டு
4 மாசத்துக்கு மேலே
மரங்கள்
இருக்கு, யாருமே எந்த அதிகாரியுமே கண்டுக்கல.
இந்த இது பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு.
வந்துக்கிட்டே ரொம்ப அழிவா இருக்கு.
ஏன்னா இங்க
ஆமாம், விவோ அங்கே போய்
கவர்மெண்ட் தான் ஃபிக்ஸ் பண்ணி தராங்க. நம்ம அந்த ரேட்டு தான்
சரிங்க சார், நீங்கள் இதை கொடுத்து எங்களுக்கு சரியாயிருமா?
நீங்கள் அந்த உங்க பக்கம் இருக்காட்டு நாங்களும் வரோம், உங்களோட போட்டோ எடுக்கோம்.
நீங்க கொடுக்குறீங்க,
இதை வந்து நீங்கள் இந்த யானையை வந்து எங்கிட்டாவது அப்புறப்படுத்தினா தான் நாங்கள் விவசாயம் பார்க்க முடியும்.
எடுத்து நீங்கள் வந்து அனுப்பி ஃபண்டு வந்து கவர்மெண்ட்
பார்க்க முடியாது இனிமேல் இங்கே.
செய்யுங்க சார்.
நாங்கள் எங்கள் மேலதிகாரிட்ட சொல்கிறோம்.
ஆமாம், இல்லை எங்கே தொழில் வளமாக ஒரு
நடவடிக்கை
இல்லைன்னா முடியாது சார்.
ஃபேக்ட்ரி உங்கள் இதில் கொண்டு வாங்க, விவசாயத்தை ஓச்சிருவோம்.
எப்போ தெரிய வருதோ உடனே எங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் காலையில் வெயிட் பண்ண வேண்டாம்.
இந்த இடத்துல
நீங்கள் நைட்டே ஒரு தகவல் சொல்லியிருந்தோம்.
அலைஞ்சு அலைஞ்சு தவிச்சு போகிறாங்க மக்கள். இந்த மேலச்சக்கோம்பட்டி திருட வர்றதுக்கு ரொம்ப மோசமான ஒரு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த அரசு அதிகாரியை. ஆமாம், எந்த ஒரு செயல்பாடுமே கிடையாது. எதை சொன்னாலும் சரி ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு அன்றைக்கி அப்படியே போயிடுறாங்க. மக்களுக்காக எதாவது செஞ்சு கொடுக்கணும்னு ஒருத்தர் கூட வரமாட்டாங்க.